கங்குலியோடு காதல் வயப்பட்டேனா? மனம் திறந்த நடிகை நக்மா. கிரிக்கெட் வீரர்கள் மீது நடிகைகள் காதல் கொள்வது புதிதல்ல. அந்த காலம் தொடங்கி இப்போது வரை பல முன்னணி கிரிக்கெட் வீரர்களை முன்னணி நடிகைகள் காதலித்து திருமணம் செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதுவரை இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் அதிக அளவில் கிசுகிசுக்கப்பட்ட இரு நபர்கள் என்றால் அது பெங்கால் டைகர் கங்குலி மற்றும் நடிகை நக்மா ஆகிய இருவரும் தான். சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு நக்மா மற்றும் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் கங்குலி ஆகிய இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இந்த சர்ச்சை வெளியாவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டே தனது காதலி டோனாவை மணம் முடித்திருந்தார் கங்குலி. இந்த சூழலில் தான் சுமார் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பிரபல செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு நக்மா பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் பேசிய நடிகை நக்மா, நீங்கள் நினைக்கும் விஷயம் எங்களுக்குள் நடந்திருக்கலாம், ஆனால் கிரிக்கெட் மீது எனக்கு ஆர்வம் குறைவாக இருந்தது. பல விஷயங்கள் தவறாக முடிய காரணமாக இருந்தது. எங்களுக்குள் சில விஷயங்கள் சரிபட நடக்கவில்லை. அதனால் மேற்கொண்டு அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியவில்லை என்று கூறி தனக்கும் கங்குலிக்கும் இருக்கும் உறவு குறித்த விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார்.